சிதம்பரத்தின் நம்பர் 1 டியூஷன் சென்டரான Kalam Tuition Center YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம Brian Tracy அவர் எழுதின நேர நிர்வாகம் அப்படின்ற புக்கை பற்றி பார்க்க போகிறோம். டைமை மேனேஜ் பண்ணுறது அப்படின்றது வெற்றியாளர்கள் எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு கீயாக இருந்திருக்கு. நாமளும் வெற்றியாளர் ஆகணும் அப்படின்னா டைமை சரியாக மேனேஜ் பண்ண கற்றுக்கணும். 24 மணி நேரம் எனக்கு பத்தவே மாட்டுது, நான் எவ்வளவோ வேலை செஞ்சும் எனக்கு இந்த வேலையெல்லாம் முடியவே இல்லை, எனக்கு நேரமே போதலை அப்படின்னு சொல்கிற எல்லாரும் கண்டிப்பாக இந்த புக்கை படிக்கணும். இதே மாதிரி time management பண்ணுறதை பற்றியான இன்னொரு புக்குக்கு நான் சம்மரி போட்டிருக்கேன். அதோட லிங்க்கு மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த புக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா வயதினருக்கும் ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான புக்கு அப்படின்னு இதை நம்ம சொல்லலாம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் தான் இருக்கும். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து இந்த புக்கால் இன்ஸ்பயர் ஆகி இந்த புக்கை படிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த புக்கை டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி வாங்கிக்கலாம். கண்டிப்பாக புக்கு படிக்கிற பழக்கத்தை வளர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸை தொடர்ந்து பார்க்குறதுக்கு Kalam Tuition Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். உங்க நேரம் உங்க கையில இல்ல, ஓடிக்கிட்டே இருக்குன்னு என்னைக்காவது தோணிருக்கா? முக்கியமான வேலைகளை முடிக்க முடியாம திணற மாதிரி ஒரு ஃபீலிங்.
ஆமா, இது நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை தான்.
அப்போ இன்னைக்கு நாம பிரையன் ட்ரேசியோட ரொம்ப பிரபலமான நேர நிர்வாகம் புத்தகம் இருக்கு இல்லையா, அதோட தமிழ் மொழிபெயர்ப்பிலிருந்து சில சூப்பரான டிப்ஸை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
கண்டிப்பா. இது நம்ம நேரத்தை எப்படி இன்னும் திறமையா யூஸ் பண்ணி நம்ம ப்ரொடக்டிவிட்டிய, அதாவது உற்பத்தி திறனை எப்படி அதிகரிக்கலான்னு சில பிராக்டிக்கல் வழிகளை பத்தி பேச போறோம்.
அருமை. அப்போ ஆரம்பிக்கலாமா? முதல்ல மன ரீதியா இதுக்கு எப்படி தயாராகிறது?
ட்ரேசி முதல்ல சொல்றதே கட்டுப்பாட்டு விதி பத்தி தான். லா ஆஃப் கண்ட்ரோல்னு சொல்றாரு.
ஓ, அது என்ன விதி?
சிம்பிளா சொன்னா, உங்க வாழ்க்கை, உங்க நேரம் உங்க கண்ட்ரோல்ல இருக்குன்னு நீங்க எந்த அளவுக்கு நம்புறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க பாசிட்டிவா சந்தோஷமா ஃபீல் பண்ணுவீங்க.
அப்போ கண்ட்ரோல் இல்லைன்னு நினைச்சா?
அப்பதான் டென்ஷன், மன அழுத்தம் எல்லாம் அதிகமாகும். நம்ம கைய மீறி போகுதுன்னு தோணும்.
சரி, ஆனா அந்த கண்ட்ரோல் இருக்குங்கிற உணர்வை எப்படி கொண்டு வர்றது? சும்மா நினைச்சா போதுமா?
இல்ல, அதுக்கு ஒரு டெக்னிக் இருக்கு. சுய பேச்சுன்னு சொல்றோம்ல, செல்ஃப் டாக்.
நமக்கு நாமே பேசிக்கிறதா?
ஆமா, ஏன் நேரத்தை நான் நல்லா நிர்வகிக்கிறேன், நான் ரொம்ப ப்ரொடக்டிவா இருக்கேன் அப்படின்னு திரும்ப திரும்ப உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கிறது. இது உங்க மனச மாத்தி திறமைய உண்மையிலே அதிகமாக்கும்னு சொல்றாரு.
ஓ, இது ஒரு நல்ல ஸ்டார்டிங் பாயிண்ட் மாதிரி தெரியுது. சரி, மனசை தயார்படுத்தியாச்சு. அடுத்து?
செயல் திட்டம்.
Correct, planning. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா செய்ய வேண்டியதை மனசுலயே வச்சிருப்பாங்க. ஆனா ட்ரேசி என்ன சொல்றாருன்னா, ஆமா, கண்டிப்பா எழுதணும்.
எழுதணும்னு சொல்றாராம்.
முந்தின நாள் நைட்டே அடுத்த நாள் என்னென்ன வேலைகள் இருக்குன்னு ஒரு லிஸ்ட் போடுறது ரொம்ப நல்லது. இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயமும் சொல்றாரு, அந்த 10 நிமிஷ கணக்கு.
ஆமா ஆமா, அது வந்து பிளான் பண்றதுக்காக நீங்க செலவு பண்ற ஒவ்வொரு நிமிஷமும் வேலையை செய்யும் போது 10 நிமிஷத்தை உங்களுக்கு சேவ் பண்ணி கொடுக்குமா. யோசிச்சு பாருங்க.
10 மடங்கு லாபம். சரி, லிஸ்ட் போட்டாச்சு. அடுத்தது எப்படி கையாள்றது? சும்மா லிஸ்ட் இருந்தா போதுமா?
இல்ல, அங்கதான் முக்கியமான கட்டம் வருது. ABCD முறை.
ABCD அதென்னது?
உங்க லிஸ்ட்ல இருக்கிற ஒவ்வொரு வேலைக்கும் முன்னுரிமை, அதாவது ப்ரையாரிட்டி கொடுக்கணும். ஏன்னா கட்டாயம் செய்ய வேண்டிய வேலை, செய்யலனா பெரிய பிரச்சனை வரும். பின்னா செய்ய வேண்டிய வேலை, ஆனா செய்யலனா கொஞ்சம் லேசான பின்விளைவு இருக்கும். சி வந்து செஞ்சா நல்லது, ஆனா செய்யலனாலும் பெருசா ஒண்ணும் இல்ல. டினா டெலிகேட், அதாவது இந்த வேலையை நீங்க செய்ய வேண்டாம், மத்தவங்க கிட்ட கொடுத்துடலாம். ஈனா எலிமினேட், தேவையே இல்ல, அந்த வேலையை லிஸ்ட்ல இருந்தே தூக்கிடலாம்.
ஓ, இது ரொம்ப தெளிவா இருக்கு. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன?
முக்கியமான ரூல் என்னன்னா, ஒரு ஏ வேலைய முழுசா முடிக்காம பி வேலைய ஆரம்பிக்கவே கூடாது. இதுதான் உங்க கவனத்தை சிதறாம முக்கியமானது முதல்ல முடிக்க வைக்கும்.
சரி சரி, இது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் போல் இருக்கே, ஒரு ஏ முடியாம பிக்கு போகக்கூடாதுன்னு. ஆனா முயற்சி பண்ணி பார்க்கலாம். இப்போ சில சமயம் 2-3 ஏ வேலைகள் இருந்தா?
நல்ல கேள்வி. அங்கதான் 80-20 விதி, அதாவது பாரட்டோ கொள்கை உதவுது.
80-20 கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு.
அதாவது உங்களுடைய 20% வேலைகள் தான் உங்க 80% ரிசல்ட்டை கொடுக்கும். நேர நிர்வாகத்துல உங்க 20% வேலைகள் தான் 80% மதிப்பு உங்களுக்கு தரும். அந்த முக்கியமான 20% எதுன்னு கண்டுபிடிக்கிறது தான் இங்க திறமை.
ஆனா அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? நிறைய வேலைகள் முக்கியமா தெரியுமே.
அதுக்கு ட்ரேசி இன்னொரு டெக்னிக் சொல்றாரு. 3 பெரிய விஷயங்கள்.
3 பெரிய விஷயங்களா?
ஆமா. ஒவ்வொரு நாளும் உங்க முக்கியமான லட்சியங்களுக்கு பங்களிக்கிற, உங்க மதிப்பை அதிகப்படுத்துற அந்த டாப் 3 வேலைகள் எதுன்னு காலையிலேயே முடிவு பண்ணிடணும். அத முதல்ல முடிக்கணும். மற்ற சின்ன சின்ன வேலைகளுக்கு முன்னாடி இதை செஞ்சிடணும்.
ஓ, இது 80-20 விதியை நடைமுறைப்படுத்துற ஒரு நல்ல வழியா தெரியுது. சரி, வேலையை முடிவு பண்ணியாச்சு. அடுத்து அதை செய்ய உட்காரும்போது கவனம் சிதறாம இருக்கிறது. இப்போலாம் மல்டி டாஸ்கிங் ஒரு ஃபேஷன் மாதிரி ஆயிடுச்சு.
ட்ரேசி அத கண்டிப்பா வேணான்னு சொல்றாரு. ஒரு நேரத்துல ஒரே ஒரு வேலை, அதுல மட்டும் முழு கவனம். அத single minded focus. Multi tasking வந்து ஒரு மாய. உங்க நேரத்தையும் சக்தியும் வீணடிக்கும், வேலையோட தரத்தையும் குறைக்கும்.
ஆமா, அது உண்மைதான். ஆனா சில சமயம் ஒரு வேலையை ஆரம்பிக்கவே தோணாதே, தள்ளி போட்டுக்கிட்டே இருப்போம்ல, Procrastination. அதை எப்படி ஜெயிக்கிறது?
அதுக்கு ஒரே மந்திரம்தான், இப்பவே செய். Do it now.
சொல்றது சுலபம்.
ஆமா, சுலபந்தான், ஆனா செய்யணும். பெரிய வேலையா இருந்தா அத சின்ன சின்ன ஸ்டெப்ஸா பிரிச்சுக்கோங்க.
யோசிக்காம முதல் ஸ்டெப்ப உடனே ஆரம்பிச்சிடுங்க. அந்த முதல் அடி எடுத்து வச்சுட்டா போதும்.
சரி, வேலைய ஆரம்பிச்சாச்சு. ஆனா ஃபோன் காலு, மெசேஜ், யாராவது வந்து பேசுறதுன்னு தடங்கல் வருமே. நம்ம நேரத்தை எப்படி பாதுகாக்கிறது?
அதுக்கு ரெண்டு வழி சொல்றாரு. ஒன்னு, டைம் பிளாக்ஸ். உங்க முக்கியமான வேலைகளுக்குன்னு தனியா நேரம் ஒதுக்கிடுங்க. உதாரணமா காலையில முத 2 மணி நேரம், அந்த நேரத்துல ஃபோன், நோட்டிபிகேஷன்ஸ் எல்லாம் ஆஃப்.
தடங்களே இல்லாம. சரி, இன்னொன்னு?
இன்னொன்னு பேட்சிங். அதாவது ஒரே மாதிரி வேலைகளை ஒன்னா சேர்த்து செய்யறது. எல்லா ஃபோன் கால்களையும் ஒரு குறிப்பிட்ட டைம்ல பேசிக்கிறது, எல்லா இமெயிலையும் ஒரு டைம்ல பாக்குறது, இப்படி.
ஓ, இது நல்ல ஐடியாவா இருக்கே. இதுல இன்னொன்னு இருக்கு. மத்தவங்க கேக்குற எல்லாத்துக்கும் சரி சொல்லாம சிலதுக்கு முடியாதுன்னு சொல்ல பழகணும்னு சொல்றாரு. அது கொஞ்சம் கஷ்டமாச்சே.
ஆமா, அது ஒரு முக்கியமான ஸ்கில். எல்லாத்துக்கும் சரி சொல்லிட்டே இருந்தா உங்க முக்கியமான வேலைக்கு நேரம் எப்படி கிடைக்கும்? அதனால உங்க நேரத்துக்கு மதிப்பு கொடுக்காத கோரிக்கைகளுக்கு ஹர்ஃப்லிஷ், அதாவது பக்குவமா முடியாது சொல்ல கத்துக்கணும். அது தப்பே இல்ல.
ஆக மொத்தத்துல நேர நிர்வாகங்கிறது கடிகாரத்தோட ஓடுற போட்டி இல்ல, நம்ம கட்டுப்பாட்டை அதிகப்படுத்துறது. எது முக்கியம்னு புரிஞ்சு அதுல கவனம் செலுத்துறது, நம்ம சக்தியை கரெக்டான இடத்துல பயன்படுத்துறது. அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. இந்த உத்திகள் எல்லாம் உங்க கையில உங்க நேரத்தோட கண்ட்ரோல கொண்டு வரும். சரி, இப்போ இத கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கான ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
நீங்க இப்ப செய்யற வேலைகள்ல உங்க மிக முக்கியமான வேலைக்கு இன்னும் அதிக நேரம் கிடைக்கணும்னா எந்த ரெண்டு வேலைகளை நீங்க மத்தவங்க கிட்ட ஒப்படைக்கலாம், டெலிகேட் அல்லது மொத்தமா நீக்கிடலாம், எலிமினேட் பண்ணலாம்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட தாட்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். டைம் மேனேஜ் பண்ண ஆசைப்படுற உங்கள் ஃப்ரெண்டுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you.